எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் இந்த நார்தர்ன் யூனிசாட் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் செய்ய போற இந்த சேட்டலைட் தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் இருக்கக்கூடிய, எஸ்பெஷலி நார்த் ஸ்ரீலங்கா, ஜாஃப்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் டாக்டர் ஸ்ரீமதி கேஷனோட கைடன்ஸ்ல செய்ய போற இந்த சேட்டலைட்டை பத்தி பேசினாங்க. யாழ்ப்பாணத்துல பிறந்த மிஸ்டர் இந்திரகுமார் பத்மநாதன் கனடாக்கு போய் பிசினஸ் செய்து, அவர் ஆக்சுவலி ஒரு பெரிய பிசினஸ் மேன். மேஜிக் வுட்ஸ் அப்படிங்கிற ஒரு company, kitchen cabinet manufacturing company தான் அவரோட பிரைமரி பிசினஸ். ஆனால் அதுல இருந்து நான் என்னத்தை சம்பாதிக்கிறேனோ அதை நான் பிறந்த என் நாட்டுக்கு திரும்ப கொடுக்கணும். வெறும் டொனேஷனா மட்டுமே கொடுக்க கூடாது, அதை நான் கல்வியா கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை உயர்ந்ததற்கு காரணம் கல்விதான். அங்க இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு இது கல்வியா கொடுக்கும் போது என்ன மாதிரியே அவர்களும் பெரிய பெரிய கனவுகள் காண முடியும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக யாழ்ப்பாணத்துல வந்து நார்தர்ன் யூனி அப்படிங்கிற யூனிவர்சிட்டிய மிக சில ஆண்டுகளுக்கு முன் ஓபன் பண்ணினாரு. ஆனா அவர் he's tied up with SLIIT அப்படிங்கிற ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. அவங்க கிட்டத்தட்ட 30 வருஷமா கொழும்புல இருக்கிறாங்க. அந்த யூனிவர்சிட்டியோட டை அப் பண்ணி நார்தர்ன் யூனி அப்படின்னு ஜாஃப்னால ஸ்டார்ட் பண்ணினாரு. ரொம்ப அஃபோர்டபுளான காஸ்ட்ல அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட எஜுகேஷனை கொடுக்கறது தான் அங்க அவர் செய்துட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் போது ஒரு நாள் அவர் வந்து இது மட்டும் பத்தாது, யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் நிறைய கனவுகள் அவங்க காணணும் அப்படின்னு நாங்க பேசிட்டு இருக்கும் போது நான் அவர்கிட்ட சொன்னேன், கனவுகள் காணணுமா இருந்தா முதல்ல நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்பதானே நம்மளால கனவுகள் காண முடியும். நீ என்னவா ஆகணும்னு ஒருத்தங்கிட்ட கேட்கும் போது ஒரு குழந்தைக்கு எத்தனை ஜாப்ஸ பத்தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ பத்தி தெரியுதோ அதைத்தானே அந்த குழந்தை சொல்லும். தெரியாத ஒரு விஷயத்த நம்ம என்னைக்குமே கனவு காண முடியவே முடியாது. அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு ஒரு சேட்டலைட் நம்ம செய்வோம், நம்ம வந்து ஒரு 50-100 பிள்ளைகளை வச்சு செய்வோம். ஆனா அந்த சேட்டலைட் செய்யறோம், அதை அனுப்புறோம். அது 50-100 பேரை வச்சு செஞ்சாலும் அட்லீஸ்ட் 50,000, 1 லட்சம், 10 லட்சம் குழந்தைகளுக்கு இந்த நியூஸ் போய் சேரணும். போய் சேர்ந்தாதான் இப்படி ஒண்ணு இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸும் அதை டெவலப் பண்ண முடியுமே, நம்மளும் இதை ஒரு நாள் பண்ணணுங்கிற ஆர்வமும் ஆசையும் அவங்களுக்கு வரும். சோ அதுக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னா எனக்கு டாக்டர் ஸ்ரீமதி கேஷனை தவிர வேற யாருமே மைண்ட்ல இல்ல. ஏன்னா ஆசாதி சாட் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல அவங்க கூடவே நான் இஸ்ரோல இருந்திருக்கிறேன்.
750 பெண் குழந்தைகள் கிராமப்புறங்களில் இருந்து, ஹிமாலயாஸோட அடிவாரத்துல போன் கனெக்ஷன் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்தும் பெண் குழந்தைகளை எடுத்து 750 பெண் குழந்தைகளை வச்சு ஆசாதி சாட் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை டெவலப் பண்ணி அதை இஸ்ரோல போய் ஸ்ரீஹரிகோட்டால போய் லான்ச் பண்ணி அதை ஒரு பெரிய செகண்ட் அட்டெம்ப்ட்ல, ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல சேட்டலைட் வாஸ் ஓகே, ஆனா எடுத்துட்டு போன கேரியர்ல ஒரு சின்ன பிரச்சனை. So second time SSLV, small satellite launch வெஹிக்கிள்னு சொல்லுவோம், அது வந்து இஸ்ரோக்குமே it was new attempt. So எஸ்எஸ்எல்வில ஆசாதி chat சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ண போது, to all press and media here, நான் உண்மையா சொல்றேன், I might be a child psychologist, எனக்கும் டெக்னாலஜிக்கலி ஸ்பேஸுக்கும் பெரிய சம்பந்தம் இல்லை. ஆனா அன்னைக்கு அந்த லான்ச் அப்போ அந்த ஆசாதி சாட் அழகா கலந்து போய் ஆர்பிட்ல உட்காரும் போது அந்த 750 பெண் குழந்தைகள் கண்ணுலயும் வந்த தண்ணி என்னோட நாட்டோட எதிர்காலமா தான் நான் பார்த்தேன். அது அவங்க அதுக்கு அப்புறமா போய் எத்தனை பேரை இதை வச்சு இன்ஸ்பயர் பண்ணுவாங்க அப்படிங்கறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ ஸ்ரீமதியால அந்த குவாலிட்டிஸ குழந்தைகளுக்குள்ள கண்டிப்பா கொண்டு வர முடியும். யாழ்ப்பாணத்துல சமீபத்துல ஒரு மார்ச் மாசத்துல இந்தியன் ஹை கமிஷன் கண்டக்ட் பண்ண ஒரு ப்ரோக்ராம்ல என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்க கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்ல நான் போய் பேசும்போது உண்மையாவே அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் அந்த யுத்தத்தோட எஃபெக்ட்ல இருந்தே இன்னும் வெளியில வரல. ஆனால் படிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு நிறைய இருக்கு. அந்த ஆர்வத்தை ஃபீட் பண்ற அளவுக்கு அவங்க வாழ்க்கைய மாத்தக்கூடியது படிப்பு மட்டும்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு சைக்காலஜிஸ்டா எனக்கு தெரியும் குழந்தைகளுக்கு எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. சோசியல் மீடியால அவங்க அதிகமா செலவு பண்ணக்கூடிய நேரங்கள், போதை பழக்கங்கள், இது எல்லா நாடுகளிலுமே இருக்கு. நான் ஒரு பர்டிகுலர் நாடுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். இதுல இருந்தெல்லாம் குழந்தைகளை வந்து மீட்டு வெளியில எடுத்துட்டு வரணும்னா கல்வியால மட்டும்தான் முடியும். இந்த மாதிரி பெரிய பிசினஸ் மென்னும் அந்த மாதிரியான இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கும் போது உண்மையாவே thank you so much for this beautiful initiative. நீங்க உங்க சொத்துல பாதியை இந்த குழந்தைகளுக்கு கொடுத்தா அதை விட நீங்க செய்யற விஷயங்கள் மேல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வெளியில போய் இன்னும் நிறைய குழந்தைகளை இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. இந்த ப்ராஜெக்டுக்கே வெறும் நார்தர்ன் யூனி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இதுல இருக்க போறது கிடையாது. இந்த ப்ராஜெக்ட்லயே அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்க போறாங்க. அண்ட் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சில ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்பேஸ் சயின்ஸ் சம்பந்தப்பட்ட எஜுகேஷன் வழங்கப்பட போகுது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வியும் செல்வமும் ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் இதுக்கு வந்து இன்ஸ்பேஸ் டைரக்டர் பிரஃபுல் குமார் ஜெயின் சார் வந்திருக்கிறாரு. ரொம்ப அழகா he explained. இஸ்ரோல வந்து நான் இன்ஃபேக்ட் இத இந்திரன் அண்ணாட்ட சொல்லும் போது நம்மளால கூட சேட்டலைட் லான்ச் பண்ண முடியுமா, அது கவர்மெண்ட் மட்டும் தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பட் அவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு, இன்னைக்கு பிரைவேட் சேட்டலைட்ஸும் லான்ச் பண்ணலாம். தமிழ்நாட்டிலையும் சில யூனிவர்சிட்டிஸ் இதே மாதிரி பிரைவேட் சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. வெரி எக்ஸ்பென்சிவ் ப்ராஜெக்ட், நான் இதை சொல்லி தான் ஆகணும். It is an expensive project, ஏன்னா it's space இல்லையா, எக்ஸ்பென்சிவ் ப்ராஜெக்ட். ஆனால் அதிலிருந்து குழந்தைகளுக்கு போகக்கூடிய எஜுகேஷனும் மோட்டிவேஷனும் இன்ஸ்பிரேஷனும் அதுல இருக்கக்கூடிய செலவை விட பன்மடங்கு. அதனாலதான் அவங்க இந்த ஃபெசிலிட்டியும் கொடுத்திருக்காங்க. இதுக்காக அகமதாபாத்ல இருந்து வந்திருக்கிற சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you to the Deputy High Commission Minister for all your support, sir. Thank you so much. With all.